மக்களை, இன்றைக்கான எபிசோடெலாம் நம்ம தலைவி Soundharya வச்சு செஞ்சு விட்டா. அதாவது வந்து ஃபஸ்ட்டு புறமா பார்த்துட்டு இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, Soundharya வந்து சொன்னது தப்பு. ஏன்னா Soundharya இதுக்கு முன்னாடி வந்து ஆனந்தியை வந்து மேட்பிளேட் பண்ணுவாங்க, மண்டையை கழுவுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு இந்த மாதிரி இப்போ நேர்மையானவன் சொல்கிறாங்க, முன்னாடி மண்டை கழுவுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டாங்களே, அதுக்கும் ஒரு செருப்படி கிடச்சிருக்கு. இந்த கண்ணியம் பையன் வந்து Soundharya மேலே வன்மத்தை வந்து கொட்டி வச்சான். Soundharya அதுக்கு வந்து இந்த கண்ணியம் பயலோட முகத்திரையை வந்து மொத்தமாக கிழிச்சு விட்டாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம விரிவாக பார்க்கலாம். ஆக்சுவலாக Soundharya என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கண்ணியன் வந்து Soundharya மேலே என்ன வன்மத்தை கொட்டி வச்சிருக்கா அப்படின்னா, Soundharya அந்த வீட்டில் இருக்கிறது பதிலாக Sachana வந்து இருக்கலாம். ஏன் அப்படின்னா Sachana வந்து ஒரு தப்பு பண்ணிட்டா கற்றுக்குவாங்க, மறுபடியும் வந்து விளையாடுவாங்க, மறுபடியும் வந்து தப்பு பண்ணுவாங்க, அப்படியே மறுபடியும் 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 தப்பு பண்ணி விளையாண்டு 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 அவங்க என்ன பண்ணுவாங்க, கற்றுக்கிட்டே இருப்பாங்க, கற்றுக்கிட்ட முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் Soundharya அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னவன் அடுத்து சொல்கிறான், ஆனால் Soundharya வந்து ஒரு தப்பை பண்ணிவிட்டு ஒரு ரிசர்வ்டு மோடுக்கு வந்து போயிட்டு வெயிட் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் வந்து லைட் லைட்டாக வெளியே வர முடியுமோ அங்கங்கெல்லாம் வெளியே வந்துட்டு, ஆனால் மறுபடியும் கருத்தே தெரிவிக்க மாட்டாங்க, Soundharya கருத்தை தெரிவிக்க மாட்டாங்க. அதனால வந்து இவங்களுக்கு பதிலாக அவங்க இருந்திருக்கலாம். என்னடா அது பைத்தியக்காரத்தனமாக பேசணும் அப்படின்னு சொல்லி பேசுகிற. அதாவது எதுகை மோனை ரெண்டு எடுத்துக்கிறாங்க இவன் பேச்சாளர் அப்படிங்கிறனால இவங்க வந்து தப்பு பண்ணிட்டு கற்றுக்கிட்டு தப்பு பண்ணிட்டு கற்றுக்கிட்டே இருப்பாங்களாமா. Soundharya தப்பு பண்ணிவிட்டு ரிசர்வ்டு மோடு போயிட்டு அப்புறம் திருப்பி வந்து கருத்து தெரிவிக்காமல் போயிடுவாங்களா? அதாவது சொல்லணுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அந்த கண்ணியம் பையன் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. ஆனால் நம்ம சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்டுருக்கு. இந்த காலையில் Soundharya ஃபஸ்ட்டு புறமாக பார்த்துட்டு வந்து திட்டினாங்கல்ல, ரொம்ப கேவலமாக பேசுனாங்கல்ல, அந்த குறும்படமெல்லாம் போட்டாங்கல்ல, இதே ஆனந்தியை தான் Soundharya வந்து மண்டையை கழுவுறாங்க அப்படின்னு சொல்லி தான் நாமினேஷன் பண்ணுச்சு. அப்படி சொல்லி நாமினேஷன் பண்ணிட்டு இப்போ வந்து நிறைய விஷயங்களில் அவங்க நேர்மையாக இருந்திருப்பாங்க. அந்த நேர்மை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. இன்றைக்கி அதே Soundharya ஃபுல் எபிசோடில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேருமே மண்டை கழுவுறவங்க தான், ரெண்டு பேருமே பேசுறதுல ஒரே விதமாக தான் பேசுகிறாங்க, ரெண்டு பேரும் மண்டையை தான் கழுவுவாங்க. ஆனால் அவங்க கேமை கொஞ்சம் நேர்மையாக விளாண்டுருப்பாங்க. அந்த நேர்மையாக சொல்கிறாங்கல்ல, அதை மட்டும் வந்து பார்த்தா இதில் போட்டுருச்சு. ரெண்டு பேரும் மண்டையை கழுவுவாங்க, ரெண்டு பேரும் மேன்பிளேட் பண்ணுவாங்க, ரெண்டு பேர் சொல்கிற கருத்தை நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் அந்த டாஸ்க்கை வந்து ஆனந்தி கொஞ்சம் நேர்மையாக கொண்டு போயிருப்பாங்க, இவன் நேர்மையாக கொண்டு போகல அப்படிங்கிறது தான் Soundharya தெளிவாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, அது மாதிரி வந்து நிறையா மண்டையை கழுவாமல் டாஸ்க்கை அஃபெக்ட் பண்ணாமல் இருந்திருப்பாங்களோ, அதான் அவங்க சொன்ன ரெண்டு பேர்த்த வச்ச இது புரியுதா? ரெண்டு பேருமே வந்து பல வாரங்கள் ஒன்றா தான் இருந்தாங்க, ஒரே மாதிரி தான் பேசினாங்க, ரெண்டு பேரும் வந்து ஒரே விதமாக தான் பேசுவாங்க, என்ன கொஞ்சம் நேர்மையாக விளாண்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போடு, வேறு லெவல் தலைவி, வேறு லெவல் மாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது சவுண்டு வந்து எப்பயுமே தெளிவாக ஒரு பாயிண்டை எடுத்து வச்சு பேசும். அரைக்குறையாக கேட்டு வந்து ஒரு பெண் மேலே அவதூறு பரப்புறீங்களா, எச்ச கிளைகளாக இப்போ உங்கள் மூஞ்சியை கொண்டு போய் எங்கே வச்சுக்குவீங்க அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குது.
அதாவது Soundharya பேசுனது வந்து அப்படி எழுதி வச்சிருக்கேன், அப்படி பொண்ணு எழுத்துக்களால் எழுதி வைக்கப்பட்ட மாதிரி இருக்குது. இந்த கண்ணியம் பையன் பேசுறது ஒரு செகண்டில் என்ன ஆயிடுது, ஒரு பைத்தியக்காரன் போல் இவன் பேசுகிறான்ல அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. நீங்களே சொல்லுங்கள், இவன் ஏதாவது சொல்கிறான், நான் தப்பு பண்ணி தப்பு பண்ணி தப்பு பண்ணி தப்பு பண்ணி திருத்தி சாச்சனா வரும், இவங்க தப்பு பண்ணி தப்பு பண்ணி கருத்து தெரிவிக்காமல் போயிடுவாங்களா? என்னடா டேய் பைத்தியம், கருத்து தாண்டா தெரிவிச்சுட்டு இருக்காங்க ஒரு ஒரு எபிசோட்லையும். இவனை மாதிரி ஒரு பைத்தியக்காரனை பார்க்கவே முடியாது. இவனுடைய மோத்திரை வந்து கிழிச்சு விட்டாங்க. இவன் மண்டையை கழுவி கழுவி குரூப்பிசம் கேம் தான் விளையாண்டுட்டு இருக்கான் அப்படிங்கிறது அம்பலமாகி விட்டது. மக்களே, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.